பிசாசு மாதிரி தூரத்துலேருந்து பார்த்தேன். சரி, என்னதுன்னு காட்டிடுறேன். ம்,
ஃபோட்டோத்துக்கு
அப்படி பின்னாடி அந்த வெளிச்சம் தான் தெரியுது. ஆ, கேமரா பாரு, ஏன் இப்படி பார்க்குற? இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கு.
ம் இப்போ எப்படிக்கா? ம் ஓகேவா?
ம், விரிச்சு காட்டு. சிவா பேய் பிடிச்சிச்சுன்னு போட்டுருவா நாளைக்கு.
ம்
நீ அப்படியே காட்டு.
சொல்லு சொல்லு.
ரொம்ப நேரமாக குனிஞ்சிக்கிட்டு இருக்கியே, ஆவி பிடிச்சியா இல்லையா?
ஆவி வந்துட்டே இருக்கு.
ஆவி வந்துட்டே இருக்கா? எத்தனை ஆவி பிடிச்சிருக்க? என்ன இது பாலாரா? எவ்வளோ வேர்த்திருக்கு வேறு. இதுல என்ன என்ன போட்டிருக்கு தெரியும்ல?
ஓ, அன்பு, பாசம், நேசம்.
பின் ஆஹா, இது மஞ்சள், உப்பு, கல்லுப்பு, யூக்கலிப்டஸ் இலை நல்லா வெறுத்துருக்குல்ல.
ம் அதான் ஆ கல் கல்லு பேண்டி போட்டேன்.
கல்லுப்பு போடுவாங்க.
அப்போ ஓகே.
இன்னும் மிளகு கா காஞ்ச மிளகாலாம் போடலான்னு பார்த்தேன்.
குழம்பு சாம்பார்லாம் ஊற்றி விட்றேன், கரெக்டாக இருக்கும்.
தாளிச்சு விட்ருவோம்.
கொஞ்சோண்டு குழம்பு ஊற்றி சோறையும் போட்டு நான் அப்படியே பிடிச்சிட்டே சாப்பிட்டு வந்துடுவேன்.
அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சுருந்தேன். இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் பார்த்தேன். இது வந்து தேங்காய். ஆனால் என்ன ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா கொப்பரை தேங்காயில் பண்ணணும். கொஞ்சம் முத்தலாக இருக்கும்ல, அந்த மாதிரி தேங்காயில் பண்ணணும். இது வந்து அதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜ், அதனால் டேஸ்ட்டு ஓரளவுக்கு ஓகே. எனக்கு வந்து கொஞ்சம் பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இது வந்து நல்லது, ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. டேஸ்ட்டு மட்டும்தான். அதில் நம்ம கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சம் ஜிகினா வேலையெல்லாம் செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது வந்து வெல்லம் சேர்க்கறது, இதில் வெல்லம் சேர்க்க தேவையில்ல ஆக்சுவலாக. ஆனால் நம்ம வெல்லம் சேர்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு நான் இந்த ஃபுல்லாக ஃபுல்லாக உடச்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தேன். தண்ணியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருந்தது. நல்லா முத்துனது அப்படின்னா நமக்கு அந்த தண்ணியே வராது பார்த்தீங்களா. அந்த மாதிரி கொஞ்சம் ஆயிலாக வரும், ஆயிலாக இருக்கும்ல. நம்ம அதை உடச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிடும் போதே தெரியும் கொஞ்சம் அடுத்த முத்து ரொம்ப முத்திருச்சு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் ஓகே. ஆனால் நம்ம அரைக்கும் போதே குறை குறைன்னு அரைக்கணும். இது வந்து நான் என்ன அரைக்கும் போது என்னாச்சுன்னா கொஞ்சம் நல்லா மைய அரைச்சிட்டேன். கொஞ்சம் அப்படியே தண்ணி மாதிரி கலந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதை ஃபுல்லாகவே இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் தேவையான நட்ஸ், இதில் வந்து ஒரு நாலு நட்ஸ் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதை மீறி நீங்கள் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி திகட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ இதில் வந்து பாதாம், முந்திரி, வால்நட்டு, திராட்சை.
இதுலையா?
என்கிட்ட வந்து கருப்பு திராட்சை தான் வீட்டில் இருந்துச்சு, நான் அதுதான் போட்டேன். நீங்கள் வந்து அந்த நார்மல் ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த நார்மல் திராட்சை போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் கருப்பு திராட்சை விட அது கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும். நம்ம கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் தேவை. நான் இதெல்லாம் போட்டுமே எனக்கு ஸ்வீட் பத்தலை. நான் உங்களுக்கு ஃபுல்லாக இது முடிச்சது பத்த இந்த டிஷ்ஷு முடியும் போது பார்த்தீங்கன்னா உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த டேஸ்ட் வந்து ஓரளவுக்கு இல்லை, அவ்வளோவா பசங்க சாப்பிட்டா கொஞ்சம் பிடிக்காதோ அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு.
இது என்ன வருது?
அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் வெல்லம் போட்டேன். நீங்கள் அதனால் உங்களுக்கு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. ஆனால் சூப்பராக இருக்கும், செம்ம ஹெல்த்தியானது. ஒரு உருண்டை வர மாதிரி நான் ஆஃப் தேங்காயில் தான் செஞ்சேன். ஏன்னா பிடிக்குதோ பிடிக்கலையோ அதுக்கேற்ற மாதிரி செய்யணும் அப்படின்றதால அரை மூடி தேங்காய் வச்சு தான் செஞ்சேன். சப்போஸ் நான் ஒரு ஆறு வந்தால் கூட ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஆளுக்கு ஒன்று ஒன்று கணக்கு எப்படியாவது நம்ம சாப்பிட்டு முடிச்சல வேஸ்ட் பண்ணாமல் அப்படின்னு சொல்லிட்டு நான் லிமிட்டடாக தான் செஞ்சேன். நீங்களும் அதே போல் கொஞ்சமாக செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து முழு தேங்காயில் கூட செஞ்சுக்கலாம். ஆனால் வந்து கொஞ்சம் குப்பரை தேங்காவாக இருக்கும், அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ இதையும் அரைச்சிட்டு இதெல்லாம் ஃபுல்லாகவே சேர்த்துட்டு ஏலக்காய் நான் இதில் போட்டு அதை நான் வீடியோ எடுக்கல, ஏலக்காவையும் போட்டுட்டு ஃபுல்லாக இதையும் வந்துட்டு நல்லா இது வந்து நீங்கள் மைய தான் அரைக்கணும், குறை குறைன்னுலாம் அரைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அதையும் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இதில் கொஞ்சம் வெல்லமும் சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சி வச்சுட்டீங்க அப்படின்னா செமையாக இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு ரெண்டு நாளில் காலி பண்ணுற மாதிரி தான் இருக்கணும். அதுக்கு மேலே போச்சுன்னா ஒரு மாதிரி கெட்டு போயிடும். ஸோ அதனால டூ டேஸ் நீங்கள் வெளியே வச்சுக்கலாம், இல்லை ஒன் டே வச்சுட்டு ஒன் டே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாக பண்ணிட்டு நான் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். கரெக்டாக வந்து பசங்க வந்து three thirty four o'clock வீட்டுக்கு வருவாங்க. நான் வந்து ஒரு three o'clock three twenty three fifteen three twenty இந்த டைமுக்கு தான் செஞ்சேன். கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. அவனுங்க சாப்பிட்டானுங்க, பெருசாக அவனுங்க வந்துட்டு நல்லா இல்லை அப்படின்லாம் சொல்லலை, ஆனால் சாப்பிட்டுட்டாங்க. ஸோ ஈவினிங் வந்து ஒரு ஹெல்த்தியாக தான் ஒன்று கொடுத்துட்டோம் அப்படின்ற ஒரு மன திருப்தி. ஆனால் ப்ரீ ஃப்ரா பி ஃப்ராங்காக சொல்லணும்னா பசங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி நம்ம இந்த வெல்லம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் நெய் கூட சேர்த்துக்கலாம், நெய் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னு நல்லாயிருக்கும். இது வந்துட்டு ஓவன் இல்லாமல் டக்குன்னு நம்ம செய்வோம்ல, சாரி ஓவன் சொல்கிற பாருங்க, நெருப்பு இல்லாமல் வேறு எந்த பாயிலிங்லாம் இல்லாமல் நம்ம வந்துட்டு டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு டிஷ்ஷு தான். வீட்டில் தேங்காய் எப்பயுமே இருக்கும். ஸோ தேங்காய் நட்ஸ் என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் போட்டு அப்படியே அழகாக உருண்டை பிடிச்சி வச்சுட்டா சூப்பராக இருக்கும். செய்யும் போதே நான் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், நானும் சாப்பிட்டேன், இவருக்கும் கொடுத்தேன். அவர் வந்து ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது, ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது அப்படின்னாரு. அந்த ஸ்வீட்டு தான். அந்த திராட்சை போட்டிருந்தா உங்களுக்கு நல்லா ஸ்வீட் கொடுத்துருக்கோம். இந்த திராட்சையெல்லாம் ஸ்வீட் எங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. நான் எப்பயுமே வந்து சீடு வச்சு வாங்குறதால அந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
இன்னும் இவ்வளோ சூப்பராக செஞ்சு வச்சுருக்கேன்.
சூப்பராக தான் இருக்கும் சாப்பிட்டா, சாப்பிட்டா சூப்பராக தான் இருக்கும்.
ஆ அதை சாப்பிட்டா சூப்பராக இருக்குமா? அது எதை சாப்பிடணும்? அவ்வளோ
முட்டை இது கருவாடு குழம்பு.
முட்டையவா? பரவாயில்ல குழம்பு.
ம்,
என்ன இது? இதுக்கு ஒரு மூடியா?
அது என்னது?
முந்திரி
என்ன முந்திரி?
மசாலு பெப்பரு பெப்பர் முந்திரி மசால் முந்திரி
ம், எவ்வளோ இது?
மறந்துட்டு
பார்த்துட்டு சொல்கிறேன். இதுக்கு ஒரு இது குடிச்சு.
தப்பா என்ன இப்படி எடுக்க போறியா? தலைகீழ எடுக்க போறியா? திரும்பி பார்க்கவா?
ம் உங்கள் முகத்தை காட்டுங்கோ, கொஞ்சம் திருப்புங்கோ, உங்கள் மூஞ்ச திருப்புங்கோ.
திரும்பி இன்னும் கொஞ்ச நேரமா?
என்ன விஜய், ரெண்டுமே காஷ்மீரி சில்லி மாதிரி இருக்குது.
இதுதான் காஷ்மீரி சில்லி.
ஆமாம், நீயும் அதே கலர் ட்ரெஸ் தான் போட்டிருக்க.
இது நார்மல் மிளகா, இது காஷ்மீரி சில்லி.
ஆஹா,
நான் குண்டு மிளகா.
ஏ நீ ஏன் உன்னை குண்டு குண்டுன்னு சொல்லாத பைத்தியம்.
ஐ கரெக்டாக இருக்கு. எனக்கு ஆல்ரெடி கமெண்ட்ஸ்லேயே சொல்லிட்டாங்க.
யாரு
யாரோ ஒருத்தர் சொன்னாங்க,
யார் இது உன்னை பார்த்து குண்டுன்னு சொன்னது?
குண்டுன்னு சொல்லலை, வெயிட் போட்டீங்க உடம்பு குறைங்க சொன்னாங்க.
ம் அது தப்பு இல்லை.
அங்கே ஒரு கோவப்பழம் காட்டினியா? நம்ம வீட்டு சைடு கோவப்பழம் இருக்கே, நீ இறங்கி போய் காட்டினா தான் தெரியும்.
ஆமாம்,
சைடில் போய் பாரு.
யாருக்குன்னா கோவம் வரணும் அப்படின்னா இந்த கோவப்பழத்தை சாப்பிட்டீங்கன்னா கோவம் வந்துடும். எவ்வளோ கோவப்பழம், அடடடடடா, அததா எவ்வளோவா இருக்கு. சொல்லு விஜய், என்னது கோவக்காவா?
கோவக்காய் இலையில ஏதோ மெடிசன் மாதிரி செய்வாங்க, என்னன்னு தெரியல.
கோவக்காயில மெடிசன் செய்வாங்களா?
மெடிசன் மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, அரைச்சி ஏதோ பண்ணுவாங்க.
சரி, கோவக்காய் சாப்பிட்டா என்ன எதுக்கு நல்லது?
கோவக்காய் சாப்பிட்டாவா சுகருக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ம் வெரி குட். இன்னொன்று என்னது?
தெரியலையே,
தோலுக்கு நல்லது. இன்னொன்று நல்லது, வெயிட் லாஸ்க்கு நல்லது,
அது தெரியல. வெறும் பச்சை கோவக்காய் கடிச்சு சாப்பிட சொல்லுவாங்க.
கடிச்சு சாப்பிட்ணும். இன்னொன்று என்ன தெரியுமா? கோவக்காய் சாப்பிட்டா கோவம் அதிகமாக வரும்.
இதெல்லாம் போய்.
அது போய் தான்.